நாற்பத்தி நாலு இடங்கள்ல காயங்கள் இருந்திருக்கு. மிளகா பொடியை அவரோட பிரைவேட் பார்ட்ஸ் வாயில தடவிருக்காங்க.
இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நிக்கிதா அப்படின்றவங்க யார் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா வந்து இருக்கு.
டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டவர் நின்றுட்டு இருந்தார். ஐநூறுரூபா கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணார்.
இந்த கேஸ்ல ajithkumar மேல இந்த நகை திருட்டு விஷயமா வந்திருக்கட்டும், எஃப்ஐஆரே வந்து பதிவு பண்ணவே வந்து படலை.
காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
சிவகங்கை திருப்புவனம் பகுதியில் இருக்கக்கூடிய மாடப்புறத்துல நடந்த custodial death, இதுல பலியான ajithkumar அப்படின்ற இருபத்தெட்டு வயது மதிக்கத்தக்க இளைஞரோட உயிர் பலி ரொம்பவே சலசலப்பையும் பரபரப்பையும் வந்து ஏற்படுத்தி இருக்கு. இப்பதான் இந்த விஷயம் வந்து பொதுமக்கள் கிட்ட ரொம்பவே பரவலா வந்து போய் வந்து சேர்ந்து பொதுமக்கள் சைடு வந்து இருந்தோம். ஒரு சில முக்கியமான செலிபிரிட்டிஸும் மற்ற எல்லா அரசியல் கட்சிக்காரர்களுமே வந்து குரல் கொடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துக்குமே வந்து போச்சு. மதுரை நீதிமன்றம் கிளை இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு வந்து இருந்தாங்க. ஸோ இந்த வழக்கில் ஜட்ஜ்மெண்ட் வந்து சொன்ன அந்த ஜட்ஜ் அவர்கள் ரொம்பவே காட்டமா தன்னோட கோபத்தை வந்து இந்த கேஸ்ல வந்து வெளிப்படுத்தியிருக்காரு, குறிப்பா தமிழக அரசு மேல. ஏன்னா இது முழுக்க முழுக்க காவல்துறையினரோட ஒரு மிருகத்தனத்தினாலையும் தமிழக அரசோட ஒரு அலட்சியத்தினாலையும் நடந்த ஒரு மரணம். அது மட்டும் இல்லாம மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இந்த விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த தமிழக அரசு, இந்த திமுக அரசு வந்து பதவியேற்றதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய இருபத்தி நாலாவது கஸ்டோடியல் டெத்தா இந்த டெத் வந்து இருந்திருக்கு அப்படின்ட்டு இந்த ajithkumar அவரோட இழப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில லார்ட்ஷிப் அவர்கள் எழுப்பின கேள்விகள் எல்லாமே ரொம்பவே சராமரியா வந்து இருந்தது. ஸோ இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த நிக்கிதா அப்படின்றவங்க யார் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா வந்து இருக்கு. இந்த நிக்கிதா அப்படின்றவங்க வந்து மதுரையில இருக்கக்கூடிய திருமங்கலம் அந்த பகுதியை வந்து சேர்ந்தவங்க. இவங்க அந்த மாடப்புறத்துல இருக்கக்கூடிய பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த சமயத்துல ajithkumar கிட்ட தன்னோட கார் சாவியை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப ajithkumar வந்து அந்த சாவியை வந்து உடனே வந்து வாங்கவும் இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு அவர் வந்து மறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் கதிரவன் அப்படின்ற இன்னொருத்தவரை வந்து கூப்பிட்டு அவர்கிட்ட அந்த கார் சாவியை வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்த நிக்கிதாவும் அவங்களோட தாயாரும் வந்து மாடப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்துல வந்து புகார் அளிச்சிருக்காங்க. ஆக்சுவலா எஃப்ஐஆரே வந்து இந்த சம்பவத்துல வந்து பதிவு பண்ணவே வந்து படலை.
இந்த ajithkumar அவர்களோட உயிர் வந்து இழந்து போய் இந்த கேஸ் வந்து சோசியல் மீடியாலையும் ஊடகங்கள்லையும் ரொம்பவே பயங்கரமாக பூதாகரமாக வெடிச்சதுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆரே போலீசார் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுதான் காவல்துறையினர் தரப்புல இருந்து இந்த கேஸ்ல பண்ணியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிரைம் அண்ட் எரரா வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஓகே, இந்த நிக்கிதா அப்படின்றவங்க ஒரு காங்கிரஸ் பின்புலத்தை வந்து கொண்டவங்க. அவங்களுக்கு காங்கிரஸ் கட்சியில ஒரு சில இன்ஃப்ளூயன்சஸ்லாம் வந்து இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதன் காரணமா ஒரு முக்கியமான உயரதிகாரி, கிட்டத்தட்ட ரொம்பவே ஹையர் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை உயரதிகாரி, அவரோட நேம் வந்து இப்போ வந்து நம்ம சொல்ல வந்து முடியாது. ஏன்னா அதுக்கான விசாரணை கோர்ட்டில் வந்து போய்கிட்டு வந்து இருக்கு அப்படின்றதுனால, இன்னும் ஒரு சில ஆதாரங்கள்லாம் தேவை அப்படின்றதுனால அவரோட நேம் வந்து இப்போ நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் அடுத்த கட்ட இந்த கேஸோட விசாரணையில கோர்ட்லேயே இந்த நேம் வந்து கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணப்படும். ஸோ ஒரு மிகப்பெரிய உயரதிகாரியோட ஒரு ஆர்டரின் பேர்ல தான் இந்த ஸ்பெஷல் ஸ்குவாட் போலீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிறப்பு தனிப்படை காவல்துறையினர் வந்து ajithkumar கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த நகை வந்து காணாமல் போயிருக்குன்னு வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட நூறு பவுனு ஸோ இந்த மாதிரி நகை வந்து காணாமல் போயிருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பத்து பவுனு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை வந்து கடைசியாக கார் சாவி உங்ககிட்ட தான் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு அவர்கிட்ட வந்து விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. பட் இவங்க விசாரிச்சது ஒன்றும் காவல் நிலையத்துல வந்து கூட்டு போயிட்டு வந்து கிடையாது. முதற்படியா இந்த கேஸ்ல ajithkumar மேல இந்த நகை திருட்டு விஷயமா வந்திருக்கட்டும், எஃப்ஐஆரே வந்து பதிவு பண்ணவே வந்து படலை. அந்த உயரதிகாரி சொன்ன காரணத்தினால இந்த சிறப்பு தனிப்படை போலீசார் வந்து அவங்களாவே வந்து சார்ஜ் வந்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அவரே வந்து சொல்லியிருக்காரு, நம்ம வந்து விசாரிச்சு தரணும் அப்படின்ட்டு இவங்களாவே போய் தான் விசாரணை வளையத்துக்குள்ள வந்து தங்களை வந்து ஈடுபடுத்தி வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ajithkumar அப்படின்றவர்கிட்ட வந்து வெள்ளிக்கிழமை விசாரணை வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் விசாரிச்சுட்டு வந்து இல்லை அவர் வந்து இதுல பெருசா நான் இல்லை எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொன்னனால வந்து விட்டாங்க. பட் சனிக்கிழமை தான் ajithkumarஐ வந்து கூப்பிட்டு போய் வச்சு பயங்கரமா அடிச்சு விசாரணைன்ற பேர்ல பயங்கரமா வந்து அடிச்சிருக்காங்க இந்த சிறப்பு காவல்துறை படையினர். அது வந்து எங்க அப்படின்னு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்ரகாளியம்மன் கோவிலோட பின் சைடுலேயே தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா வந்து பகிரப்பட்டிருக்கு. இந்த கேஸோட மிகப்பெரிய பிரேக் த்ரூவா இருக்கக்கூடிய விஷயமே அந்த வீடியோ தான். ajithkumar கிட்ட வந்து இவங்க விசாரணைன்ற பேர்ல பயங்கரமா இந்த பைப்பெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா, இந்த பிவிசி பைப்பு, அது அதுவே ரொம்ப ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸ் தான். அதை நீங்கள் வந்து உடச்சிங்கன்னா அதனால கடுமையாக வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதல் சம்பவத்தை ஒருத்தர் அந்த கோவிலோட சைடில் இருக்கக்கூடிய கழிவறையில இருந்து வீடியோவை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அவருமே பயத்துல தான் வந்து அதை வந்து பதிவு பண்ணதா வந்து சொல்றாரு. அவருமே ஒரு சில நிமிட மணித்துளி தான் அந்த வீடியோ வந்து கேப்சர் பண்ணியிருக்காரு. அதையுமே வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை அந்த விசாரணை நடக்கிறப்ப எவிடன்ஸாக வந்து சப்மிட் பண்ணாங்க. நீதிபதி வந்து கேட்டதுக்கு அந்த வீடியோ எடுத்த நபரும் நான் இதை கண்ணால் வந்து பார்த்தேன்யா, பட் இவங்க வந்து என்ன நடக்குமேன்ற ஒரு பயம் அச்சம் எனக்கு வந்து இருந்தது, அதனால நான் ஒரு சில செகண்ட்ஸ் தான் என்னால் எடுக்க முடிஞ்சது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வீடியோவில் திட்டவட்டமாக வந்து தெரிஞ்சிருக்கு ajithkumar அப்படின்ற இளைஞரை இந்த ஸ்பெஷல் ஸ்குவாட் ஆஃபீஸர்ஸ் தான் விசாரணை வன்ற அப்படின்ற பேரில் எஃப்ஐஆர் கூட வந்து போடாமல் கடுமையாக வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ மதுரை உயர்நீதிமன்ற கிளையோட நீதிபதி வந்து ரொம்பவே காட்டமாக இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னார் வந்து அப்படின்னா, உங்களுக்கு யார் இந்த அளவுக்கு ஒரு துணிவை வந்து கொடுத்தது, நீங்களா ஒரு ஒருத்தரை வந்து நீங்கள் கஸ்டடியில் வந்து எடுத்திருக்கீங்க, முறையான முறையில் எஃப்ஐஆர் வந்து போடவே வந்து இல்லை, அதுக்குள்ளே அவரை வந்து தாக்கியிருக்கீங்க, அவரை வந்து இறந்துட்டாரு அப்படின்னு வந்து தெரிஞ்சோடனே நீங்களா ஒரு ஸ்டோரியை வந்து கிரியேட் பண்ணி ஒரு எஃப்ஐஆரை ஒரு போலியான உங்களோட சித்தரிப்பில் ஒரு எஃப்ஐஆரை வந்து உங்களோட ஓன் நரேஷனில் நீங்கள் வந்து கிரியேட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கான மேஜர் எவிடன்சஸ் அது இல்லை, உண்மையிலேயே இது வந்து custodial டெத்து தான் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் வந்து கிடைச்சோடனே நீங்கள் இப்போ வேற மாதிரி வந்து அந்தர்பிலிட்டி வந்து அடிக்கிறீங்க. இதுக்கான துணிவெல்லாம் உங்களுக்கு யார் வந்து கொடுத்தது அப்படின்ற கேள்வியை பயங்கரமாக வந்து எழுப்பியிருக்காரு நீதிபதி அவர்கள். இது மட்டும் இல்லாமல் தமிழக அரசையும் ரொம்பவே வந்து சாடி இருக்காரு. இந்த வார்த்தை வந்து ரொம்பவே முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. நீதிபதி அவர்கள் சொன்னதில் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க உங்களோட ஆட்சியோட இந்த அலட்சியத்தினால ஒரு உயிரே வந்து பலி கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு நீதிபதி. அது மட்டும் இல்லாம இந்த திமுக அரசு தமிழக அரசா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய இருபத்தி நாலாவது custodial டெத்தா இது வந்து இருக்குது. இது ரொம்பவே ஒரு வருத்தத்துக்குரிய வேதனைக்குரிய எல்லாருமே கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து மாறி இருக்கு அப்படின்னு கடுமையா வந்து தமிழக அரசே வந்து சாடியிருக்காரு நீதிபதி அவர்கள். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட வந்து வருவோம். ஆக்சுவலா இப்ப என்ன வந்து நடந்திருக்கு அப்படின்னா, அந்த கேஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ட்ரெண்டான அந்த சமயத்துல முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அந்த ஒரு அறிக்கையில என்ன வந்து போட்டிருந்தாரு அப்படின்னு வந்து பார்த்தா, இவருக்கு வந்து இந்த மாதிரி வயிற்று வலி வந்து வந்திருக்கு, இவருக்கு வந்து வயிற்று போக்கு வந்து ஏற்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் காக்கா வலிப்பு வந்து வந்திருக்கு, இதனாலதான் அந்த ajithkumar இளைஞர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாரு. பட் இந்த கேஸோட மேஜர் பிரேக் த்ரூலாம் வந்து ஆனதுக்கு அப்புறமா, இந்த எவிடன்சஸ்லாம் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா, இது கம்ப்ளீட்டா ஒரு லாக்அப்குள்ள நடந்த ஒரு மர்டர் அப்படின்றது ஊர்ஜியமானதுக்கு அப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேற மாதிரி இன்னொரு ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாரு. ஸோ அவங்களோட வீட்டிலேயே ajithkumar அவர்களோட அம்மா கிட்டே வந்து பேசுகிற மாதிரியான, நான் கவலைப்படாதீங்கம்மா நாங்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு பேசுகிற மாதிரியான பர்சனலாக சிஎம் அவர்களே ஃபோனில் பேசுகிற மாதிரியான அந்த வீடியோ காட்சிகள்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் இது ஃபஸ்ட்டே வந்து முதலமைச்சர் பண்ணியிருக்கணும் இல்லையா, அவரோட ஆர்டரின் வந்து பேரில் ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து பண்ணியிருக்கணும் இல்லையா. இதை பற்றியும் நீதிபதி அவர்கள் ரொம்பவே கேள்வியை வந்து பெருசாக வந்து எழுப்பியிருக்காங்க. நிறைய எதிர்கட்சிகளுமே இந்த பாயிண்ட்டை மேஜராக வந்து சொல்றாங்க. ஏன்னா சாத்தான்குளம் சம்பவம் அப்போ எதிர்கட்சியா இருந்த திமுக பயங்கரமா வந்து கொந்தளிச்சு தொடர்ந்து அறிக்கையெல்லாம் வந்து விட்டாங்க, நிறைய போராட்டம் வந்து பண்ணாங்க. பட் இது இவங்களோட ஆட்சியில நடக்கக்கூடிய இருபத்தி நாலாவது custodial டெத். பட் என்ன நடவடிக்கை காவல்துறையினர் மேல வந்து எடுத்திருக்காங்க? ஏன்னா முக்கியமா காவல்துறையை தன்னோட கட்டுப்பா நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவர் தான் முதலமைச்சர் ஸ்டாலின். ஸோ என்ன நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது தான் நீதிமன்றம் சைட்ல இருந்து வைக்கக்கூடிய கேள்வியாகவும் வந்து இருக்கு, எதிர்கட்சிகள் சைட்ல இருந்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியாகவும் வந்து இருக்கு. முக்கியமா இந்த கேஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த நிகிதா அப்படின்றவங்க வந்து காங்கிரஸ் தரப்புல ஒரு சில இன்ஃப்ளூயன்சஸ்லாம் வந்து இருக்கிற காரணத்தினாலேயே இவங்க இந்த கேஸை வேற மாதிரியோ அந்த நகையை பத்தி இவங்க வந்து பேசாம இப்ப இந்த அந்த மொத்தமாவே அந்த நகையை வந்து மறந்துட்டு மொத்தமாவே இந்த custodial டெத் அந்த ஒரு கேஸாவே வந்து மாறிடுச்சு. ஸோ அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஆகி ஒரு சில டிஎம்கே காரங்களுமே இதுல வந்து இன்வால்வ் ஆகி சமரச பேச்சுவார்த்தையெல்லாம் இறந்து போன அஜித்குமார் அவரோட வீட்டிலலாம் வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்லாம் வந்து கூறப்படுது. ஸ்டில் இந்த கேஸோட வெர்டிக்ட் அடுத்த ஒரு கட்டத்தில் அடுத்த ஒரு செஷன்ல நடக்க தான் வந்து போகுது. அந்த உயர் அதிகாரி வந்து யாரு, இன்னும் அந்த ஆறு காவலர்கள், அந்த ஸ்பெஷல் ஸ்குவாட் காவலர்களுக்கு என்ன தக்க தண்டனை, சஸ்பென்ஷன் மட்டும் போதாது, இன்னும் பெரிய தண்டனை வேணும் அப்படின்றதா எல்லா தரப்பட்ட மக்களோட கோரிக்கையாமே வந்து இருக்கு. இந்த நிகிதா அவர்களோட அந்த நோக்கம் வந்து என்ன, உண்மையிலே அந்த நகை வந்து என்ன ஆச்சு, இதெல்லாம் வந்து அடுத்த கட்ட விசாரணையில தான் கண்டிப்பா வந்து தெரிய வரும். நீதித்துறையில இப்பவும் இந்த மாதிரியான சரியான முறையில விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து இருக்கிறதுனால தான் நியாயம் வந்து இன்னும் அடுத்தடுத்து உ- உதிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றது திட்டவட்டமா வந்து தெரிய வருது. இதுக்கு மேலும் தமிழகத்துல இந்த மாதிரியான ஒரு லாக்அப் மரணம் வந்து நடக்காம கண்டிப்பா தமிழக அரசு தடுத்தே வந்து தீரணும். ஏற்கனவே இருபத்தி நாலு வந்து ஆயிடுச்சு கடந்த அஞ்சு வருஷத்துல இவங்களோட ஆட்சியிலேயே. இது மேன்மேலும் வந்து தொடர வந்து கூடாது. ஒரு சாமானிய மக்கள் வந்து கையில வந்து கிடைச்சா போலீசார் எந்த அளவுக்கு ஒரு முறையான பதிவு ஏடுகள் எதுவுமே இல்லாம அவங்கள மிருகத்தனமா தாக்குறாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப வருஷமா பார்த்துட்டே தான் வந்து இருக்கும். கண்டிப்பா காவல்துறையினருக்கு ஒரு கடிவாளத்தை போட வேண்டியது தமிழக அரசோட மிகப்பெரிய பொறுப்பாகவே வந்து இருக்கு.